நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்த வைபவம், ஆண்டாள் ரங்கமன்னார் வடபத்ரசாயி பெருமாள் திருவடியில் நம்மாழ்வார் மோட்சம் நடந்துட்டுருக்கு. அது முடிஞ்சு அரையர் சுவாமியோட வாழிமங்கலம் ஆகி ஸ்தலத்தார் சுவாமிக்கு தீர்த்தஞ்சடாரி சாதிச்சு ஸ்தலத்தார் சாதிச்சுட்டுருக்கிற இயல் சாத்தை நம்ம அனுபவிப்போம். கடைசியில் ஏழி இருக்கிறது நம்ம ஊர் கூரத்தாழ்வான் சுவாமி, அவரோட திருநட்சத்திர வைபவமும் ரொம்ப விமர்சையாக நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன். என்னால் போக முடியல. அனுப்பிச்ச ஃபோட்டோ வச்சு எல்லாரும் சேவிக்கணுமா பிரார்த்திக்கிறேன். கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்னு தாயார் சாதிச்ச மாதிரி.
கடக்கும் பெரும் புகழான் பஞ்சமக் குறும்பான் புலியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பலியைக் கடத்தும் இராமானுஜன் புகழ் பாடி அல்லாலியைக் கடத்தல் எனக்கு நீயாதும் மறுத்த மன்னே. நந்திருளையாம் நானிலத்து உயிர்க்கும் ஒன்னும் குறையில்லையோதினாம் குன்னமெடுத்தார் அடிதே இராமானுஜந்தால் பிடித்தார் பிடித்தாரை பற்றி வாழி திருக்குருகூர் வாழி திருமழிசை வாழி திருவல்லி வளநாடு வாழி சுழி பொறித்த நீர் கொன்னை தன்னரங்கன் தன்னை வழிபறித்த வாழன் வழி திருநாள் வாழி திருப்பொருள் வாழி திருநாட்டு தென்குருகூர் வாழி திருநாட்டு சிட்டத்தமிழ் வாழி வாழி சடகோபரிட்ட தமிழ் மாவிசை மங்கைநகர் வாழி வண்புரையலூர் வாழி செங்கை அருள் மாறி சீர்வாழி பொங்கு புனல் மன்னித் துறை வாழி வாழி வரகாலன் இன்னில் தமிழ் பாவிசை வாழியரோ தென்குருகை வாழியரோ தென்புதுவை வாழியரோ தென்குறையல் மாநகரம் வாழியரோ தக்கோர் பரவும் களம் சூழ் பெரும்பூதூர்.
இந்த வீடியோ கொஞ்சம் போட்டோண்ணா. இந்த வீடியோ கொஞ்சம் போட்டு கொடுங்க.